இப்போ இது வந்து எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணை கட்டுறதுக்காக வந்து புதுசாக இடம். அதில் வந்து மரத்தெல்லாம் எங்கள் போஸு வெட்டுறாரு.
ம் ம்.
போஸ் மரத்தெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி புதுசாக பண்ணை கட்டுறதான். அவர் தான் சொன்னார், எனக்கு தெரியாது, பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணாத இடம். அங்கே வந்து க்ளீன் பண்ணிட்டுருக்கு. அந்த அங்கே வண்டி ஓடிட்டுருக்கு பள்ளத்தில். மரம்லாம் அறுத்து ஏற்றிட்டுருக்குறாங்க.
சரி சரி.
இந்த பாருங்கள் எப்படிப்பட்ட வேலைன்னு. மலேசியா வந்துட்டாலே வந்து எல்லா வேலையும் பார்க்கணும் தாங்க. இது அதுதான் செய்வேன் அதான் செய்வேன்னு சொல்ல முடியாது. இவர் வந்து எங்கள் பாஸுக்கு வந்து நான் ஒரு ஆள், இவர் அந்த இவர் வந்து செல்வங்கிறவர். நாங்கள் ரெண்டு பேரும் அசிஸ்டண்ட்டு. அந்த பாருங்கள் வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கொடுவைக்கெலாம் அது அசங்காது, அறுத்தா தான்.